இறையேசுவின் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. குறை கூறுவது உங்களுடைய வாழ்வுக்கு நிறைவு தரும் என்றால் அது நிலைத்து நிற்காது என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் எடுத்து காட்டுகிறது. அதிலும் மிக குறிப்பாக நீங்கள் அடுத்தவரை பற்றி குறை கூறுகின்ற பொழுது உண்மையான வாழ்வையும் உண்மையான நிறைவையும் நீங்கள் காண முடியாது என்பதை இந்த நற்செய்தி வாசகம் அழகாக எடுத்து காட்டுகிறது. எனவே பிரியமானவர்களே, நற்செய்தி வாசகத்தை பார்க்கின்ற பொழுது நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை. நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் சேர்ந்து அழவில்லை. யோவான் வந்தார், ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு வந்தார், புரிந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் குறை உள்ள கண்களிலே அவர்கள் எல்லோரும் பார்த்து வந்தார்கள். குறை உள்ள கண்களிலே அவர்கள் எல்லோரும் அவர்களை உண்மையாக உற்று நோக்குவதை விட குறையோடு அவர்களை பார்த்தார்கள். குறை கண்டுபிடிப்பதிலே மகிழ்ந்திருந்தார்கள். அடுத்தவருடைய முன்னணியிலே அவர்களுடைய குறையை கூறி அதை அசிங்கப்படுத்தி அவர்களுடைய வாழ்வினை முற்றிலுமாக முடிவுக்கு இட்டு சென்றதாக நாம் பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, இதை நம்மளுடைய வாழ்வில ஒப்பிட்டு பார்ப்போமே. உங்களுடைய வாழ்விலும் என்னுடைய வாழ்விலும் உங்களுடைய குடும்பங்களிலே பார்க்கின்ற பொழுது எத்தனை முறை அடுத்தவரை குறைவுள்ள கண்களோடு நாம் பார்த்திருப்போம். அவன் ஒரு உயரத்திற்கு வருகிறான் என்றால், ஒரு வாழ்வின் நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு அவன் செல்கிறான் என்றால், அவன் மீது எவ்வளவு ஒரு பொய் சான்று குறைகளை கூறி அவனை அசிங்கப்படுத்தி இழிவுபடுத்தி அவனை கேவலமாக பேசி, இவனை பற்றி எனக்கு தெரியாத, இவன் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தான், இவனுடைய வாழ்வு எப்படி இருந்தது, இவனை நான் பார்த்திருக்கிறேன், இந்த வீதிகளிலே சுற்றி திரிந்தவன், பொய் சொல்லி திரிந்தவன் இப்பொழுது தலைவன் என்கிறார்களே என்று பல வகையிலே நாம் கூறிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒன்றே ஒன்று, இறைவன் இதைதான் காட்டுகிறார். அன்று இறைமகன் இயேசுவையே அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவனை பற்றி எனக்கு தெரியாதா? இவன் தச்சர் மகன் அல்லவா? யோசேப்பின் மகன் அல்லவா? இவன் இங்கேதான் சுற்றி திரிந்திருக்கிறான். இவனுடைய அக்கா தங்கையெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? இவனுடைய உற்றார் உறவினர்களை நாங்கள் பார்த்ததில்லையா? இவனிடம் எப்படி இப்படிப்பட்ட ஒரு ஞானமும் இப்படிப்பட்ட ஒரு அதிசயங்களையும் செய்ய முடிகிறது என்று கேள்விகளை எழுப்பி வந்தார்கள். ஆனால் ஒரு பொழுதும் இறைவன் அவருடைய செயலை மாற்றிக்கொள்ளவில்லை. ஆகவே பிரியமானவர்களே, அடுத்தவர் உங்கள் மீது குறைகளை கூறுகின்ற பொழுதும், அடுத்தவர் உங்களுடைய குறைகளை அவர்கள் குறித்து காட்டுகின்ற பொழுதும் கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் இறைவன் நம்மோடு இருக்கிறார். உங்களுடைய குறைகள் தான் உங்களுடைய வாழ்வுக்கு நிறைவுக்கு இட்டு செல்லும். உங்களுடைய குறைகளை நீங்கள் மாற்றி அமைக்கின்ற பொழுதுதான் அது உங்களுடைய வாழ்வுக்கு எப்பொழுதும் படிக்கட்டுகளாக அமைந்து வெற்றியின் பாதையை அது நிறைவேற்றி தரும். எனவே பிரியமானவர்களே, அடுத்தவரை குறைவுள்ள கண்களோடு நாம் பார்க்க வேண்டாம். மாறாக அடுத்தவருடைய நிறைவிலே மகிழ்ச்சி காண, அடுத்தவருடைய வாழ்வின் நிறைவுக்கு நான் துணை புரிய, அடுத்தவருடைய வாழ்விலே அவர்கள் நிறைவான மகிழ்ச்சி பெறுவதற்கு நான் தோள் கொடுக்க, உயிர் கொடுக்க, என் வாழ்வை கொடுக்க, என் கண்களிலே அவர்களுடைய நிறைவை பார்த்து மகிழ்ச்சி அடைய இறைவனிடம் நாம் வேண்டுவோம். இறைவா, நாங்கள் எப்பொழுதும் அடுத்தவரையை குறைவுள்ள கண்களோடு நாங்கள் பார்ப்போம். அடுத்தவர்களுடைய குறைகளை கண்டுபிடித்து அது குற்றங்களாக நாங்கள் பேசுகிறோம். இனி வருகின்ற நாட்களில் நாங்கள் குறைகளை காணாமல் அவர்களுடைய நிறைவை கண்டு அவர்களுடைய நிறைவிலே நாங்கள் மகிழ்ந்திருக்க அருள் புரிவீராக. ஆமென்.